கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு அரசுமுறை பயணம் மேற்கொண்ட நிலையில் அங்கு நடைபெற்ற மாபெரும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் 577 முடிவுற்ற பணிகளை தொடங்கி வைத்தும் 103 புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டியும் 43,993 பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கியும் சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்வில் அமைச்சர் பெருமக்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்ட நிலையில் தமிழ்நாடு போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சாசி சிவசங்கர் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தார். கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திருச்சி சோமரசம்பேட்டையில் உள்ள தலைவர் கலைஞர் திடலில் நடைபெற்ற திருவரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் எம். பழனியாண்டி அவர்களின் இல்லத் திருமண விழாவில் கலந்து கொண்டு மணமக்கள் விஜயபாரதி, மனிஷா ஆகியோரின் திருமணத்தை தலைமையேற்று நடத்தி வைத்து மணமக்களை வாழ்த்திய நிலையில் அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இம்மண விழாவில் தமிழ்நாடு போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சாசி சிவசங்கர் அவர்களும் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். மூத்த குடிமக்களின் நல்வாழ்வை மேம்படுத்துவதற்காக எண்ணற்ற நலத்திட்டங்களை திராவிட மாடல் நல்லாட்சியில் செயல்படுத்தப்பட்டு வரும் நிலையில் திருச்சிராப்பள்ளி பொன்மலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் அன்புச்சோலை மையங்கள் எனப்படும் பகல் நேர பராமரிப்பு மையங்களை ஒரு மாநகராட்சியில் 2 வீதம் 10 மாநகராட்சிகளில் 20 மையங்கள், சென்னை பெருநகராட்சியில் 3 மையங்கள் மற்றும் தொழில் மாவட்டங்களான ராணிப்பேட்டை மற்றும் கிருஷ்ணகிரியில் 2 மையங்கள் என மொத்தம் 25 அன்புச்சோலை மையங்களை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தொடங்கி வைத்த நிகழ்வில் அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என பலரும் பங்கேற்றனர். தமிழ்நாடு போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சாசி சிவசங்கர் அவர்களும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்தார். அரியலூர் மாவட்டம் வாரணவாசி அருகே சிலிண்டர் ஏற்றி வந்த லாரி விபத்துக்குள்ளாகி வெடித்து சிதறிய செய்தி அறிந்து களத்திற்கு நேரில் சென்ற அரியலூர் மாவட்ட கழக செயலாளரும் அமைச்சருமான சாசி சிவசங்கர் அவர்கள் அவ்விடத்தை பார்வையிட்டு மீட்புப் பணிகளை துரிதப்படுத்தினார். அப்போது இந்தியன் ஆயில் நிறுவன ஊழியர்கள், காவல்துறை மற்றும் தீயணைப்புத் துறையினர் என பலரும் பங்கேற்றனர். பள்ளிக்கல்வித்துறை பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை சார்பில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு 2025-26 ஆண்டிற்கான மிதிவண்டிகள் வழங்கும் திட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்ததை அடுத்து அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்த 64 அரசு மற்றும் அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த 6,888 பள்ளி மாணவ மாணவியருக்கு மிதிவண்டிகள் வழங்கும் வண்ணம் அரியலூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில், அரியலூர் CSI மேல்நிலைப் பள்ளி, அரியலூர் நிர்மலா பெண்கள் மேல்நிலைப் பள்ளிகளைச் சார்ந்த 778 பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு மிதிவண்டிகளை அரியலூர் மாவட்ட கழக செயலாளரும் அமைச்சருமான சாசி சிவசங்கர் அவர்கள் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்ந்தார். அப்போது மாவட்ட ஆட்சியர், அரியலூர் நகர்மன்ற தலைவர் சாந்தி கலைவாணன், அரசு அலுவலர்கள், நகர்மன்ற உறுப்பினர்கள், நகர கழக செயலாளர் முருகேசன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகளும் பங்கேற்றனர். சென்னை முகப்பேர் மேற்கு பேருந்து நிலையத்தில் மாநகர் போக்குவரத்து கழகத்தின் சார்பில் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக அமைக்கப்பட்டுள்ள எரிபொருள் சில்லறை விற்பனை நிலையத்தை மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் மற்றும் தமிழ்நாடு போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சாசி சிவசங்கர் ஆகியோர் துவக்கி வைத்து சிறப்பித்தனர். அதைத் தொடர்ந்து சென்னை முகப்பேர் மேற்கு பேருந்து நிலையத்தில் மாநகர் போக்குவரத்து கழகத்தின் பணிக்காலத்தில் இருந்த பணியாளர்களின் 46 வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையில் 4 ஓட்டுநர்கள் மற்றும் 42 நடத்துனர்களுக்கான பணி நியமன ஆணைகளையும் அமைச்சர்கள் வழங்கி சிறப்பித்தனர். அதேபோல் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களின் மாற்றுத்திறனாளிகள், சுதந்திர போராட்ட தியாகிகள், தமிழ் அறிஞர்கள் உள்ளிட்டவர்களுக்கு கட்டணமில்லா பேருந்து பயண அட்டைகளை இணையதளம் வழியாக பெற்றுக்கொள்ளும் வசதியினையும் ஏற்கனவே அறிமுகப்படுத்தப்பட்டு பயணிகளின் பயன்பாட்டில் உள்ள சிங்கார சென்னை பயண அட்டையை பேருந்து நிலையங்களுக்கு நேரடியாக சென்று வாங்கும் முறையை எளிதாக்கிடும் வகையில் பேருந்துகளிலேயே நடத்துனர்கள் மூலம் பயண அட்டையை வழங்கும் முறையினையும் சென்னை முகப்பேர் மேற்கு பேருந்து நிலையத்திலிருந்து மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் மா. சுப்பிரமணியன் மற்றும் சாசி சிவசங்கர் ஆகியோர் துவக்கி வைத்து சிறப்பித்தனர். இந்நிகழ்வுகளின் போது போக்குவரத்து துறை அரசு முதன்மை செயலாளர் சுன்சோங்கம் ஜடக்சிரு, மாநகர் போக்குவரத்து கழக மேலாண் இயக்குநர் த. பிரபுசங்கர், மதுரவாயல் சட்டமன்ற உறுப்பினர் க. கணபதி, மாநகர் போக்குவரத்து கழக இணை மேலாண் இயக்குநர் இரா. சுந்தரபாண்டியன், மாநகர் போக்குவரத்து கழக பொது மேலாளர்கள், உயர் அலுவலர்கள் மற்றும் தொழிற்சங்க பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.